தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பு திட்டத்தை கூட கொடுக்காம வஞ்சித்தது மோடி அரசு சாதிவாரை கணப்பு கூடாதுன்னு சொல்ற கட்சி பாஜக அந்த கட்சிக்கு பல்லக்கு தூக்குறது யாரு பெருமதிப்பிற்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய உயிர்னு அவர் சொல்லிக்கிற சமூக நிதி கொள்கைக்கு எதிரியான பாஜகவோட கூட்டணி வச்சு அவர்கள் வேட்பாளர்களையும் பிரதமர் மோடியையும் அமித்ஷாவையும் போற்றி புகழ்கிறார சில நாட்களுக்கு முன்பு வர என்ன சொன்னார் மோடி ஆட்சிக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்கன்னு ஒரு பேட்டியில் ஒரு நிருபர் கேட்கிறார் ஐயா ராமதாஸ் கிட்ட அந்த கேள்வியை கேட்டப்போ சைபருக்கும் கீழே ஒன்னு இல்லை இருந்தா அதான் கொடுப்பேன்னு சொல்லி பாஜகவை கடுமையாக மசிச்சார் இப்போ அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறார் இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி ரகசியம் அவருக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறாரு யாமரியின் யாமரியன் ஆனா அவரை விட உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும் அதனால் அதை பத்தி நான் விளக்கமாக பேச விரும்பல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சமூக நீதி என்பது உயிர் மூச்சான கொள்கை தான் ஒரு கொள்கை கூட்டணி அமைச்சு அதோட வெற்றிக்காக மேடையில் இருக்க வேட்பாளருக்கு வாக்கு கேட்க வந்திருக்கிறேன் அமைய உள்ள இந்தியா கூட்டணி அந்த கூட்டணியுடைய அரசு நிச்சயம் சமூக நீதி அரசா இருக்கும் அந்த அரசு நாங்கள் நிறைவேற்ற போகிற சாதனைகளை தேர்தல் அறிக்கையாக கொடுத்துருக்கிறோம் அதில் சில முக்கியமான வாக்குறுதிகளை பட்டியலிட விரும்புகிறேன் பத்தாண்டு கால சாமானிய சாமானிய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு கொஞ்சமும் நினச்சி பார்க்காம மக்கள் விரோத அரசால் தொடர்ந்து உயர்த்தப்பட்ட பெட்ரோல் டீசல் கேஸ் விலை குறைக்கப்படும் சிறுபான்மை மக்களுக்கான எதிரான சட்டங்கள் ரத்து செய்யப்படும் தொழிலாளர் விரோத சட்டங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படும் ஜிஎஸ்டி சட்டத்தில் சீர்திருத்தம் செய்யப்படும் விவசாயிகள் கூட்டுறமைப்புகளையும் வங்கிகளையும் வாங்கி இருக்கக்கூடிய கடனும் ஒட்டியும் தள்ளுபடி செய்யப்படும் உழவர்களோட வேளாண் விளை பொருட்களுக்கு மொத்த உற்பத்தி செலவுடன் ஐம்பது விழுக்காடு என்பதை வலியுறுத்தி குறைந்தபட்ச ஆதரவு நிர்ணயம் செய்யப்படும் தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கிற சுங்க சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தோட வேலை நாட்கள் நூறிலிருந்து நூற்றி ஐம்பது நாட்களாகவும் ஊதியம் நானூறு ரூபாயாகவும் உயர்த்தப்படும் மாணவர்களுடைய கல்வி கடன் முற்றிலுமாக தள்ளுபடி செய்யப்படும் வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லாதப்போ விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும் சாதி வாரி கணக்கு கொடுக்கும் வறுமை கீழே எரிக்கக்கூடிய மக்கள் குறித்த கணக்கெடுப்போம் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரே நேரத்தில் ஒன்றிய அரசால் எடுக்கப்படும் முந்திரி ஏற்றுமதியாளர்களுக்கு ஒன்றிய ஏற்றுமதி ஊக்கத்தொகை ஐந்து விழுக்காடு மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் பழைய முந்திரி மரங்கள் அகற்றி அதிக மகசூல் தரக்கூடிய புதிய வகை முந்திரி கன்றுகள் மானியத்துடன் வழங்கிட ஆவணம் செய்யப்படும் பெண்ணாட மரயில் நிலையத்தை தரம் உயர்த்தி தென்பகுதி மற்றும் சென்னைக்கு செல்லும் அனைத்து வகை ரயில்களும் நின்று செல்ல ஏற்பாடு செய்யப்படும் திண்டிவனம் முதல் நகரி வரையான புதிய ரயில் பாதை திட்டத்தில் ஆரணி நிலையத்திலிருந்து ஒன்றுபுற இணைப்பு பாதையையும் காஞ்சிபுரம் முதல் செய்யாறு இணைப்பு பாதையையும் சேர்க்க வழிவகை செய்யப்படும் விழுப்புரத்திலிருந்து காட்பாடு இடையே இரு வழி ரயில் பாதை அமைக்கப்படும் உளுந்தூர்பேட்டை விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பாதூர் கிராமத்திற்கு செல்லும் வழியில் புதிய ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும் உளுந்தூர்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நகர்ப்பகுதி ரயில் நிலையத்தில் ஒரு விரைவு ரயிலாவது நின்று செல்ல ஆவணம் செய்யப்படும் சென்னை பாண்டிசேரி பேசஞ்சர் ரயில் விக்கிரவாண்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல வழிவகை செய்யப்படும் தேதிய விரைவில் ரயில் விழுப்புரத்தில் நின்று செல்ல ஆவணம் செய்யப்படும் இப்படி அனைத்து மக்களுக்கான வாக்குறுதிகளை வழங்கி அவற்றை நிறைவேற்றுகிற அரசா இந்தியா கூட்டணி அரசு நிச்சயமாக அமையும் இந்தியாவுக்கு வழிகாட்டு நம்ம திராவிட மாடல் அரசுல பல்வேறு சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் தந்தை பெரியார் பிறந்த நாள் சமூக சமூக நீதி நாளாகவும் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளாகவும் அறிவித்தோம் ஆதி திராவிட பழங்குடி நாணயத்தை புதுப்பிச்சு தொடர் கூட்டங்களை நடத்தி அந்த மக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம் சென்னையில் திராவிட போராளி அயோத்திதாச பண்டிதருக்கு சிலையுடன் மணிமண்டபம் அவர் பெயரிலான அயோத்திதாச பண்டிதர் மேம்பாட்டு குடியிருப்பு திட்டத்திற்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு இதே விழுப்புரத்தில் இருக்கிற கோடுவாரி சமத்துவபுரத்தை ஒரு ஆதிதிராவிட சகோதரியின் கைகளால் தான் திறந்து வச்சேன் பட்டியலின மற்ற பழங்குடியின மக்களுக்காக ஒதுக்கப்படும் நிதி வளர்ச்சி திட்டங்களுக்கு முறையாக செலவழிக்கப்படுகிறத கண்காணிக்க தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியான மேம்பாட்டு செயல் திட்டம் அதனுடைய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் இப்படி திராவிடர் மக்கள் பழங்குடியின மக்கள் கல்வி பொருளாதார மற்றும் சமூக நிலைகளை உயர்த்த அனைத்து முயற்சிகளையும் இந்த அரசு கவனத்தோடு மேற்கொண்டு வருகிறது இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான சம்பவத்தை நினைவூட்ட விரும்புகிறேன் வன்னியர் சமுதாய மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மறந்திருக்க மாட்டாங்க தனி இடஒதுக்கீடு கிட்ட கடுமையான போராட்டம் நடந்த ஆண்டு அது அதிமுக ஆட்சியில் தனி ஒதுக்கீடு நம்முடைய முத்தமிழக தலைவர் கலைஞர் முதலமைச்சரானதும் வன்னியர் சமூகம் உள்ளிட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இருபது விழுக்காடை இடஒதுக்கீட்டை வழங்கினார் இந்த முப்பது ஆண்டு காலத்தில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களை சார்ந்த குடும்பங்களோட வாழ்க்கையில ஒளி ஏத்தின இடஒதுக்கீடு தான் அது வன்னியர் சங்கத்தினை மேல போடப்பட்டிருந்த வழக்குகளை திரும்ப பெற்றார் தலைவர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு போராட்டத்தில் உயிரிழந்த இருபத்தி குடும்பங்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் கருணை தொகை கொடுத்தார் இன்னைக்கும் அந்த குடும்பங்கள் மாதம் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க நிதி தேயுடன் அவங்களை போற்றி மணிமண்டபம் கட்டப்படும்னு விக்கிரவாணி இடைத்தேரலில் நான் வாக்குறுதி கொடுத்தேன் இன்னைக்கு விழுப்புரத்தில் அந்த மணிமண்டபம் கட்டப்பட்டு கொண்டு இருக்குது அது மட்டும் அல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடிகளில் ஒருவராக இருந்த ஏஜி ஏஜின்னு அன்போடு அழைக்கப்பட்ட ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்படும்னு அறிவிச்சு இப்போ மணிமண்டபம் அமைக்கக்கூடிய பணி நடந்துகிட்டு இருக்கு இப்படி சமூக நிதியை நோக்கி சமத்துவத்தை நோக்கி நம்ம அரசு செயல்படுது அது மட்டுமல்ல பார்த்து பார்த்து திட்டங்களை நிறைவேற்றுகிற நல்லாட்சியை வழங்கி வரும் பல்வேறு மாநிலங்கள் இருந்து குழுக்கள் வந்து பார்த்து நம்முடைய திட்டங்களை அவங்க மாநிலங்களுக்கு கொண்டு போய் செயல்படுத்துறாங்க இந்தியாவோட மற்ற மாநிலங்களில் மட்டும் இல்லை நம்மோட திட்டம் ஒன்று கன்னடா நாடு வரை போயிருக்கு என்ன திட்டம் அது செய்திகளை பார்த்தீங்களா முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தான் இப்போது கன்னடா நாட்டிலையும் எதிரொலிச்சிருக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை தொடங்குறதுக்கு காரணம் மதிய சாப்பாடு கொடுத்தாலாவது பள்ளிகளுக்கு பிள்ளைகள் படிக்க வருவாங்கன்னு நிறைவேற்றினார் நானும் ஒரு பள்ளியில் அரசு நிகழ்ச்சிக்கு செல்லும்போது யதார்த்தமாக ஒரு மாணவனை கூப்பிட்டு சாப்பிட்டியா தம்பி அப்படின்னு கேட்டேன் அப்போ அந்த தம்பி சொல்லுச்சு அப்பா அம்மா வேலைக்கு போகிறதுனால டிஃபன் செய்யலைன்னு சொல்லிச்சு அதனால் சாப்பிடல உடனே அதிகாரிகள் அழைத்து எவ்வளவு நிதி நெருக்கடி இருந்தாலும் பரவாயில்லை நம்ம குழந்தைங்க நல்லா சாப்பிட்டு நல்லா படிக்க காலை உணவு திட்டம் கொண்டு ஃபைல் தயார் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த ஸ்டாலின் போட்ட கையெழுத்தால் தான் தமிழ்நாடு முழுக்க தினமும் பதினாறு லட்சம் குழந்தைகள் காலை உணவு திட்டத்தில் சாப்பிடுறாங்க அது மட்டுமல்ல நம்ம ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தினமும் லட்சக்கணக்கான மகளிர் மகிழ்ச்சியாக நாங்க ஸ்டாலின் ஐயா பஸ்ல இலவசமா பயணம் பண்றோம்னு சொல்லக்கூடிய விடியல் பயணம் திட்டம் ஏழ்மையான சூழல் அரசு பள்ளியில் படிச்சு கல்லூரிக்கு வரும் என்னோட நாலு லட்சத்து எண்பத்தோராயிரத்தி எழுபத்தி மகள்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரும் புதுமை பெண் திட்டம் வெளியூர்ல வேலைக்கு செல்லக்கூடிய மகளிர் பாதுகாப்பா தங்குறதுக்கு தோழியர் விடுதி மாணவர்களுக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க போகக்கூடிய தமிழ் முதல்வன் திட்டம் விரைவில் தொடங்க போகிறோம் இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கி வேலை வாய்ப்பு தரக்கூடிய நான் முதல்வன் திட்டம் இப்படி பள்ளி குழந்தைகள் முதல் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவி மாணவிகள் வர பயன்பெற ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிட்டு வரும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன் திமுகவுக்கு ஆதரவா வாக்கு சேகரிக்கிற நம்முடைய உடன்பிறப்பு ஒருத்தர் பிரச்சாரத்தில் மாத மாதம் உரிமை தொகை வழங்குறத பற்றி கேட்டிருக்காரு அதுக்கு அந்த சகோதரி சொல்றாங்க உரிமை தொகையா வர ஆயிரம் ரூபாய் என் மகளுடைய எதிர்காலத்துக்காக செல்வ மகள் திட்டத்தில் சேமிக்கிறேன்னு சொன்னார் இப்படி தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் சகோதரிகள் உரிமையோடவும் பாசத்தோடவும் எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற தாய் வீட்டு சீர் மகளிர் அனைவரும் இந்த உரிமை தொகையை தங்களுடைய பசங்களுக்கான சேமிப்பாகவும் தங்கள் குடும்பத்துக்கு தேவையான கல்வி மருத்துவ செலவுக்கான ஆதாரமாகவும் பார்க்குறாங்க இன்னும் சொல்லணும்னா நம்ம சகோதரிகள்கிட்ட சென்று சேரும் உரிமை தொகை நம்மளோட கிராமப்புற பொருளாதாரம் வளர உதவிகரமாக இருக்கு பல்வேறு பொருளாதார அறிஞர்கள் ஆய்வுகள் மூலமாக இதை சொல்றாங்க ஒரு கிராமத்தில் ஐநூறு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருதுன்னா அந்த ஊருக்குள்ள அஞ்சு லட்சம் ரூபாய் வருதுன்னு பொருள் இதன் மூலமாக அந்த கிராமத்தில் பணப்புழக்கம் அதிகமாகுது கிராம பொருளாதாரமும் வளருது ஒரு வரியில சொல்லணும்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மகளிர் வாழ்வில் மட்டும் இல்லை கிராமப்புற பொருளாதாரத்தையும் ஒரு மிகப்பெரிய புரட்சி இப்படிப்பட்ட புரட்சிகளால் கோடிக்கணக்கான தாய்மார்கள் முகத்தில் புன்னகையையும் கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு குடும்பங்களில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்னு நெஞ்சை நிமிர்த்தி பெருமையோடு தெம்போடு துணிவோடு நான் உங்களிடத்தில சொல்றேன் ஆனா நம்ம ஆட்சியை குறை சொல்லி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு அவருக்கு ஊர்ல வச்ச பேரு பாதம் தாங்கி பழனிசாமி பச்சை போய் பழனிசாமி பச்சை துரோகம் பழனிசாமி தன்னுடைய எஜமானருக்கு போட்டியா பழனிசாமியும் ஊருட்டுறாரு பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுமா அவர் சொல்லித்தான் நம்ம ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறோமா இவர் கஜானாவே தூர்வார லட்சணத்தை சீர்படுத்தி உரிமை திட்டத்தை நாம் வெற்றிகரமாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் உரிமை தொகையை நாம் அறிவித்ததும் என்னவெல்லாம் பேசினார் இந்த பழனிசாமி திமுக கொடுக்க மாட்டாங்க ஏமாத்திடுவாங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாரு இப்ப வைக்கமே இல்லாம போய் பேசுறாரு பழனிசாமி பேசுறதை பார்த்தா ஒரு படத்துல கவுண்டமணி சொல்வாரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன் ஒரு மனுஷன் போய் பேசலாம் ஆனா ஏக்கர் கணக்கில் பேசக்கூடாதுன்னு அந்த காமெடி தான் என் ஞாபகத்துக்கு வருது பொய்யினுடைய முழு உருவமா இருக்கிற பழனிசாமி அவர்கள எத்தனை ஆண்டுகளானாலும் தமிழ்நாட்டு மகளிர் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகையை கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க பாஜகவோட கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு உத்தம புத்திரன் மாதிரி ஊர்வலம் போய் வாய்க்கு வந்தபடி புலம்புகிற பழனிசாமியுடைய லட்சணம் என்ன மோடி இந்தியாவை சீரழிச்சார்னா தமிழ்நாட்டை சீரழிச்ச பாவத்தை செஞ்சவர் பழனிசாமி பழனிசாமி ஆட்சிதான் தமிழ்நாட்டோட இருண்ட காலம் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ட பதிமூணு பேர் உயிரிழந்த பாவத்தை செஞ்சவர் பழனிசாமி கொடநாடு கொலை கொள்ள தற்கொலை நடந்த ஆட்சியை நடத்தினவர் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையை வேடிக்கை பார்த்து குற்றவாளிகளை பாதுகாத்தவரும் இளைஞர்களை சீரழிக்கிற போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டுக்குள்ள பழனிசாமி ஆட்சி தான் அனுமதிச்சது அமைச்சர் மற்றும் டிஜிபி மீது சிபிஐ வழக்கு போட்டதும் பழனிசாமி ஆட்சியில் தான் பெண் எஸ்பிக்கு பாலியல் வன்முறை நடந்தப்போ அதை வேடிக்கை பார்த்தவர் பழனிசாமி தான் சட்டம் ஒழுங்கு என்பதே இல்லாம ஒட்டுமொத்த நிர்வாக எந்திரமும் முடங்க ஆட்சியை நடத்தினவர் தான் பதவி சேவகம் அனுபவிக்க தமிழ்நாட்டோட உரிமைகளை அடகு வச்சு அடிமை சேவகம் பண்ணவர் பழனிசாமி நாலு ஆண்டுகளாக ஒன்றுமே செய்யாம அனைத்து துறைகளையுமே தமிழ்நாட்டு அதாள பாதாளத்திற்கு தள்ளுனவர் பழனிசாமி நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடனே ஒவ்வொரு துறையா ஆய்வு செஞ்சான் அந்த கோப்புகளை பார்த்த பிறகுதான் தெரிஞ்சது அறிவிப்புகளை வெளியிட்டதோடு சரி பல அறிவிப்புகளான அரசாணை கூட போடாம அம்போன்னு விட்டுட்டு போயிருந்தார் பழனிசாமி ஒரு அரசு நிர்வாகம் எப்படி இருக்க கூடாது எப்படி அலங்கோலமாக செயல்படக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் பாதம் தாங்கி பழனிசாமியுடைய நான்காண்டு கால ஆட்சி அதிமுக ஆட்சியில் சீரழிந்த நிர்வாகத்தை சீர்திருத்த பல அவசர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியதாச்சு கோட்டையில் இருந்து மட்டும் ஆய்வு கூட்டங்களை அங்கே நடத்தினா போதாதுன்னு ஒவ்வொரு மாவட்டமா ஆய்வு பண்ணணும் முடிவு பண்ணேன் அதன்படி மாவட்டந்தோறும் ஆய்வுகள் நடந்தன இது ஒரு பக்கம்னா அரசுகள் தானாவது தூர்வாரிட்டாரு நிதி நிலைமையை சரி பண்ணவே ஒரு கமிட்டி போட்டேன் அதுவும் சாதாரண கமிட்டி இல்லை இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன் தலைமையில் பொருளாதார அறிஞர்களுடைய குழு அமைச்சேன் இப்படியெல்லாம் அடுத்தடுத்து பல தொடர் நடவடிக்கைகள் எடுத்து ஆய்வுகளை செஞ்சு பழனிசாமியோட நிர்வாக சீர்கேட்டை கலைந்து இன்று மற்ற மாநிலங்கள் மட்டுமல்ல உலக நாடுகள் பலவும் கவனிக்கும் சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் பழனிசாமி தமிழ்நாட்டை மட்டும் அடகு வைக்கல அதிமுகவையும் சேர்த்து தான் அடகு வச்சுட்டார் அதனால தான் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லை உண்மையான அதிமுக தொண்டர்களும் பழனிசாமியை நம்ப தயாராக இல்லை இதுவரை நடந்த தேர்தலெல்லாம் தோற்ற பழனிசாமி இந்த தேர்தலிலும் தோற்கத்தான் போறாரு இப்போ கூட பாஜகவுட கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு கூட்டணி இல்லைன்னு விழுந்து புரண்டு நடிக்கிறார் பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களை உங்கள் நடிப்பு மக்கள் கிட்ட ஒருபோதும் எடுபடாது நேற்று செய்திகளில் பிரதமர் வருகை பற்றி பார்த்துருப்பீங்க தமிழ்நாட்டை வெள்ளம் புயல் தாக்கினப்போ கூட பார்க்காத மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கான நிதி கொடுக்க மனம் வராத மோடியவர்கள் தேர்தல் வருதுன்னு ஏற்கனவே நாலு முறை வந்தார் இப்போ இன்னும் நாலு முறை வரப்போறாராம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழில் வணக்கம் சொன்னா போதும் வேட்டை கட்டினா போதும் இட்லி பிடிக்கும் பொங்கல் பிடிக்கும்னு சொன்னா போதும்னு நினச்சிக்கிட்டு வராரு பிரதமர் மோடி அவர்கள் மக்களுக்கு தேவையான நேரத்தில் உதவி செய்பவர்கள்தான் மக்கள் நினைச்சு பார்ப்பாங்க மக்களை மதிக்கலைன்னா அவங்களும் மதிக்க மாட்டாங்க மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே மீண்டும் மீண்டும் எத்தனை தடவை படையெடுத்து வந்தாலும் தமிழ்நாட்டை பாஜக கைப்பற்றவே முடியாது இது பெரியார் மண் பேரைஞர் அண்ணாவின் மண் தலைவர் கலைஞருடைய மண் திமுக இருக்கும் வரை உங்கள் எண்ணம் பலிக்கவே பலிக்காது மக்களுக்கு நன்கு தெரியும் தமிழ்நாட்டோட பொற்காலம் என்பது திமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டுடைய உட்கட்டமைப்பு வசதிகள் பெருகினது திமுக ஆட்சியில்தான் தமிழ்நாட்டினுடைய கல்வியறிவு உயர்வுக்கு வித்திட்டது திமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டுக்கு எண்ணற்ற முத்திரை திட்டங்கள் நிறைவேற்றது திமுக ஆட்சியில தான் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தது திமுக ஆட்சியில தான் மாவட்டந்தோறும் தொழிற்சாலைகளை கொண்டு வளர்ச்சிக்கு வழிவகுப்பது திமுக ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி டெல்லியிலும் இந்தியா கூட்டணி மூலமாக எதிரொலிக்கணும் பாஜக வீட்டுக்கும் கேடு நாட்டுக்கும் கேடு சமீபத்தில் மரியாதைக்குரிய பா சிதம்பரம் அவர்கள் ஒரு தொலைக்காட்சி எழுத்த பேட்டியை பார்த்தேன் நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பாஜகவுக்கு ஏன் வாக்களிக்க கூடாதுன்னு அவர் சொன்ன கருத்துக்களை வழிமுழிஞ்சு நான் கூடுதலாக உங்களுக்கு சொல்ல விரும்புவது பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிச்சா நாடெங்கும் மதவெறி ஊட்டப்பட்டு எங்கே பார்த்தாலும் மத கலவரம் என்ற நிலைமை உருவாகும் மக்களை பிளவுபடுத்தி வேற்றுமைகளும் அடைமைத்தனமும் நிறைந்த சமூகத்தை மீண்டும் உருவாக்க அரசியல் சட்டத்தை மாற்றுவாங்க படிக்கிறதுனால தான் இவங்க உரிமைகளை கேட்குறாங்கன்னு கல்வியை நம்ம இருந்து பறிப்பாங்க மக்களை சிந்திக்க விடாமல் தடுக்க வரலாற்றைய பொய்களால் மாற்றி எழுதுவாங்க மாநிலங்களோட உரிமைகளை பறிச்சு மாநிலங்களோட மாநிலங்களெல்லாம் நகராட்சிகள் மாதிரி நடத்துவாங்க மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் சின்ன பிரச்சனைக்கு கூட ஒன்றிய அரசு எதிர்பார்த்து நிற்கக்கூடிய நிலைமை உருவாகிவிடும் மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் ஆளுநர்கள் மூலமாக செயல்பட விடாம தடுத்து போட்டி அரசாங்கம் நடத்துவாங்க சொந்தங்கள் மாதிரி வாழ்கிற இஸ்லாமிய கிறிஸ்துவர்கள் ரெண்டாந்திர குடிமக்களாக மாற்றி அவங்களுக்கு எதிராக வெறுப்பை விதைப்பாங்க ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் ஒரே மொழி ஒரே மதம் ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் கார்டு ஒரே உணவு ஒரே அரசு ஒரே கட்சி ஒரே தலைவர்னு ஒரே ஒரே ஒரேன்னு ஒரேடியாக நாட்டு நாசமாக்கிடுவாங்க பாஜகவோட திட்டங்கள் மிக மிக மோசமானது இந்த விடுதலை போரில் இந்திய மக்கள் வெற்றி பெறணும்னா எதிரிகளை அடையாளம் காணுகிறது மட்டுமல்ல துரோகிகளையும் சேர்த்து அடையாளம் காண வேண்டும் எதிரிகளையும் துரோகிகளையும் விரட்டி அடிக்கணும் பாஜகவுக்கு சமூக நீதி மண்ணான தமிழ்நாட்டில் தக்க பாடம் புகட்டணும் எனவே தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக அதுக்கு துணை போகும் பாமக தமிழ்நாட்டை பாழ்படுத்தின அதிமுக ஆகிய துரோக கட்சிகளை ஒரு சில வீழ்த்துங்கள் விழுப்புரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் போட்டியிடுகிற முனைவர் ரவிக்குமார் அவர்களுக்கு பாலை சின்னத்திலையும் கடலூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடுகிற விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு கை சின்னத்திலையும் நீங்கள் வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன் உங்கள் வாக்கு இந்தியாவை காப்பாற்றும் வாக்காக அமையட்டும் தமிழ்நாட்டை காக்கும் வாக்காக அமையட்டும்